இந்த அட்டை பின்னிக்கிட்டு ஓடி சரியான தொந்தரவு வச்சிருச்சு. சீலையில் பார்த்தீங்கன்னா எல்லாம் வாட்டை மாதிரி ஓடி கரையெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது. ஸோ இப்படி வந்து வா சிலிண்டரில் அட்டை சுற்றினா இப்படி தான் வரும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறதுனால நம்ம அப்போ நல்லா கவனமாக பார்த்து தான் ஓட்டணும். நாடா வெளியே எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா, அந்த கரையில் இருக்கக்கூடிய இலை வந்து நம்ம பிரிக்கணும். அதை பிரித்து விட்டுட்டு அப்புறம் இந்தாண்ட வரணும். இந்தாண்ட பார்த்தீங்கன்னா இந்தாண்டையும் அதே தான் வேலை. ஸோ இதையும் கத்திரிக்கோலை கட் பண்ணி விட்டு, தெரியுதுங்களா, அதை கட் பண்ணி விட்டு அந்தாண்ட பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் அங்கேயும் பின்னிட்டு இருக்கும். ஸோ அதையும் வந்து நம்ம வந்து கையில் கிழிச்சோம்னா இலையெல்லாம் வந்து துண்டாகி போயிடும், இலை கட்டாயிடும். அதனால் நம்ம வந்து கத்திரிக்கோலில் தான் கட் பண்ணி ஆகணும், வேறு வழியே இல்லை. கையில் கிழிச்சோம்னா இலை கட்டாயிடும். ஸோ அந்த ஒரு பர்பஸ்க்காக ஸோ இதை இந்த மாதிரி ரொம்பலாம் பண்ணக்கூடாது, லைட்டாக பண்ணிக்கணும். அப்படி பிரிச்சாச்சுங்களா, அதை வந்து ஃபுல்லாக பிரித்து எடுத்துடணும். அந்த பிசுறு இருக்கும், துண்டெல்லாம் இருக்கும், அதை வந்து பிரித்து எடுத்து விட்டுறணும். இப்போ வந்து பல்லு லூஸ் விட்டுட்டேன். லூஸ் விட்டதும் கரையில் இலை பின்னிட்டு இருக்கும் இல்லையா, அந்த இலையை வந்து நம்ம சரி பண்ணி ஆகணும். ஸோ அது ஏன் அப்படி நம்ம எதுவும் எடுக்கிறோன்னா அது வந்து சிக்கிக்கும், பின்னிக்கும். பின்னிச்சுன்னா இலை தொந்தரவு ஆகிடும். ஸோ இப்போ வந்து எவ்வளோ வெளியில் இலை வருமோ அதெல்லாம் உருவி எடுத்துகிட்டு கட் பண்ணிவிட்டு இப்போ ஒவ்வொன்றா நிதானமாக உருவணும். அதை உருவிட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா பின்னாடி போய் வெயிட் அழுத்தணும். வெயிட் அழுத்தி விட்டு பாபிலாம் டைட் வச்சு நிறைய போட்டு விட்டாச்சு. இப்போ க்ளீனாக ஓடிட்டு இருக்கு. ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை. சிலிண்டரில் அட்டை சுற்றி இருந்ததுலேயே அதையும் நான் சரி பண்ணி விட்டேன்.